வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் 17ஆம் அதிகாரத்தில் ஆண்டவர் ஆபிரகாமிடத்தில் வந்து மறுபடியும் முன்பு சொன்னது போலவே உன்னை இப்பொழுது ஆசீர்வதிப்பேன், உன்னை திரளாய் பெருக பண்ணுவேன், உன்னை மிகவும் அதிகமாக பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். அது மாத்திரமில்லாமல் உன் பேர் இனி ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் எனப்படும் என்று சொல்லுகின்றார். அதே போல உன்னுடைய மனைவி சாராய் இனி சாராய் என அழையாதே இருப்பாயாக, சாராள் என்பதுதான் அவளுக்கு பேராயிருக்கும். ஏனென்றால் நான் அவளை ஆசீர்வதித்து அவளாலே உனக்கு ஒரு குமாரனையும் தருவேன். அவள் ஜாதிகளுக்கு தாயாகவும் அவளாலே ஜாதிகளின் ராஜாக்கள் உண்டாகவும் அவளை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகின்றார். இது எல்லாவற்றுக்கும் ஆபிரகாம் என்ன பதில் சொன்னார்? ஆச்சரியமாக 17ஆம் வசனத்தில், அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, 100 வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ? 90 வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு, இஸ்மவேல் உமக்கு முன்பாக பிழைப்பானாக என்று ஆபிரகாம் தேவனிடத்தில் விண்ணப்பம் பண்ணினான். எனக்கு அருமையானவர்களே, ஆபிரகாமே பிள்ளை வேண்டும் என்று கேட்கவில்லை. இஸ்மவேலை ஆசிர்வதித்து அவனை நீங்கள் என்னுடைய புத்திரனாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று தான் சொன்னார். ஆனாலும் ஆண்டவர் ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் நிச்சயமாய் மகன் பிறப்பான், அவன் பேர் ஈசாக் என்று கூட என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நேரத்தில் நாம் ஒரு சாதாரணமான ஆனால் முக்கியமான ஒரு கேள்வியை கேட்க வேண்டும். ஏன் ஆபிரகாம் தான் ஒரு பெரிய ஜாதியாக வேண்டும், பெரிய கூட்டமாக வேண்டும் என்று ஏன் ஆண்டவர் உறுதியாக இருக்கின்றார்? 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உனக்கும் உன் பின்வரும் உன் சந்ததிக்கும் நான் தேவனாய் இருக்கும்படி எனக்கும் உனக்கும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததிக்கும் நடுவே என் உடன்படிக்கையை நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன்.
ஏன் இந்த குடும்பத்தை ஆண்டவர் இவ்வளவு முக்கியப்படுத்துகின்றார்? ஆபிரகாம் நகைத்த பிறகும், அவனே வேண்டாம் என்று சொன்ன போதும், ஏன் ஆண்டவர் மறுபடியும் மறுபடியும் அவனிடத்தில் வந்து ஒரு நித்திய உடன்படிக்கையையும் அவனுடைய குடும்பத்தோடு ஏன் ஏற்படுத்த வேண்டும்? அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொன்னது போலவே ஆபிரகாமை ஆண்டவர் ஆசீர்வதித்து அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்றினார். ஆகவேதான் ஆபிரகாமுடைய குடும்பம் இன்று வரை நீடித்து கொண்டிருக்கின்றது. சற்று யோசித்து பாருங்கள். உலகத்தில் எந்த ஒரு குடும்பமும் ஒரு சில நூற்றாண்டுகள் தாண்டி இருந்ததில்லை. இந்த உலகத்தில் அநேக வலிமையான பெயர் பெற்ற குடும்பங்கள் ஆளுகை செய்தது. ஆனால் ஒரு காலகட்டம் பின்பு அது மறைந்து போனது. அமெரிக்காவில் ராக்கஃபெல்லர் ஃபேமிலி என்கின்ற ஒரு குடும்பம் இருந்தது. எண்ணெய் துறையை அவர்கள்தான் நீண்ட காலமாக ஆளுகை செய்தார்கள். ஆனால் இன்றைக்கு ராக்கஃபெல்லர் ஃபேமிலியை பற்றி அநேகருக்கு தெரியாது. கான் குடும்பம், கெங்கிஸ் கான் அவனுடைய சந்ததியார் என்று ஒரு குடும்பம் இருந்தது. ஆசியாவையும் கிழக்கு ஐரோப்பியாவையும் பல ஆண்டுகளாக அவர்கள் ஆளுகை செய்தார்கள். ஆனால் அவர்களும் காணாமல் போனார்கள். ஆனால் நாம் வாசித்த 7ஆம் 8ஆம் வசனத்தில் ஆண்டவர் ஆபிரகாமின் குடும்பத்தை நித்திய குடும்பம் என்று பேசுகின்றார். அது மாத்திரமல்ல, இந்த 17ஆம் அதிகாரத்தில் இந்த ஆபிரகாம் தன்னுடைய குடும்பம் முழுவதற்கும் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். அதாவது அவருடைய குடும்பம் நித்திய குடும்பமாய் இருக்கும் என்று நம்பிக்கையை தெரிவிக்கும்படியாக தாங்கள் எல்லாரும் விருத்த சேதனம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் அங்கே கட்டளையிடுகின்றார். 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உன் வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் பணத்திற்கு கொல்லப்பட்டவனும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டியது அவசியம். இப்படி என் உடன்படிக்கை உங்கள் மாம்சத்திலே நித்திய உடன்படிக்கையாக இருக்க கடவுது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏன் இப்படிப்பட்ட விசேஷமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு தருகின்றார்? இதற்கான பதிலை நாம் நிச்சயம் கண்டுபிடிக்க வேண்டும். நண்பர்களே, ஆதாம் ஏவாள் பாவம் செய்த நாள் முதற்கொண்டு இந்த உலகம் சாபத்துக்குள்ளாகி மரணம் இந்த உலகத்தில் பிரவேசித்தது. ஆனால் அன்று முதற்கொண்டு ஆண்டவர் ஒரு காரியத்தில் மிக தீவிரமாய் இருந்தார். அது என்னவென்றால், இந்த உலகத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதே. அது எப்படி? ஆண்டவருடைய திட்டம் இதுதான். ஆண்டவர் ஒரு மனுஷியால் பிறந்த ஒரு இரட்சகரை கொண்டு வந்து சர்ப்பத்தின் தலையை நசுக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வைத்திருந்தார்.
அந்த இரட்சகர் தான் இந்த உலகம் முழுவதற்கும் ஆசீர்வாதத்தை கொண்டு வரப்போகிறவர். அவர்தான் நித்திய ராஜ்யத்தை ஏற்படுத்தப் போகின்றவர். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு இரட்சகரை மாம்சத்தில் இந்த உலகத்தை கொண்டு வருவதற்காக மாம்சிகமான ஒரு குடும்பத்தை ஆண்டவர் தேர்ந்தெடுத்தார். அந்த மாம்சிகமான குடும்பம்தான் ஆபிரகாமின் குடும்பம். அவர்கள் மூலமாய் இந்த உலகத்திற்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து தேவனை விட்டு பிரிந்து போன பாவத்தினாலும் சாபத்தினாலும் வலி வேதனையினாலும் நிறைந்திருக்கின்ற மனித குலத்தை ஆசீர்வதிக்கும்படியாக ஆண்டவர் விரும்பி உறுதியாக அதை செய்தார். ஆகவேதான் ஆபிரகாம் நகைத்தாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் என் மனைவி சாராய் ஏற்கனவே வயதானவள் என்று சொல்லி அவன் தள்ளி போட்டாலும் தேவன் தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற உறுதியாயிருந்தார். ஏனென்றால் ஆண்டவருடைய விருப்பம் ஏதோ ஆபிரகாமையும் அவன் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து ஏதோ ஒரு பிள்ளையை கொடுக்க வேண்டும் என்பது அல்ல. மாறாக ஆபிரகாம் மூலமாக அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இரட்சகரை கொண்டு வந்து சர்ப்பத்தின் தலையை நசுக்கி இந்த சிருஷ்டிப்பில் இருக்கின்ற சாபத்தை எடுப்பதுதான் ஆண்டவருடைய விருப்பமாக இருந்தது. ஆகவேதான் ஆபிரகாமுக்கு 100 வருடம் ஆகும் வரைக்கும் இந்த ஈசாக்கை ஆண்டவர் தள்ளி போட்டார். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தை ரட்சிப்பதற்காக கொடுக்கப்பட்ட வித்து ஆபிரகாம் மூலமாய் வரவில்லை, தேவனால் வந்தது என்று காண்பிக்கும்படியாக. ஆண்டவருடைய ரட்சிப்பு ஆபிரகாம் பெற்றெடுத்த ஒரு ரட்சிப்பு அல்ல, ஆனால் தேவன் அனுப்பின ரட்சிப்பு. இதேதான் பெத்லகேமிலும் நடைபெற்றது. இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தபோது மனிதனுடைய உற்பத்தியினாலே அவர் வரவில்லை, தேவனாலேயே அவர் இந்த உலகத்திற்கு மனிதனாக வந்தார். நண்பர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த உலகத்தை சபித்ததை குறித்தும் மனிதனுடைய பாவத்து நிமித்தமாக இந்த உலகத்தில் வலியும் வேதனையும் வந்தது என்பதை மற்றவர்கள் படிக்கும்போது தேவன் மேலே கோபப்படுகின்றார்கள். ஆனால் நீங்களும் நானும் விசுவாசிகளாக இது தேவனுடைய குற்றம் அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள்தான் பாவம் செய்து இந்த உலகத்தில் பாவத்தின் பின்விளைவுகளை கொண்டு வந்தார்கள். நீங்களும் நானும் விசுவாசிகளாக ஆண்டவர் ஆபிரகாமின் குடும்பத்தின் மூலமாய் கொண்டு வந்த இந்த ரட்சிப்பை நினைத்து கர்த்தரை உண்மையில் நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஏனென்றால் ஆபிரகாமே விசுவாசிக்காத போது, அவனே சிரித்த போது, அவனே ஆண்டவருடைய வழிகளை புரிந்து கொள்ளாத போது, ஏன் ஆபிரகாமும் சாராளும் அநேக தவறுகளை செய்த போது கூட ஆண்டவர் இந்த உலகத்திற்கு ரட்சிப்பின் வழியை ஏற்படுத்தினது மாத்திரம் அல்லாமல் அவருடைய வார்த்தையின்படியே அதை நிறைவேற்றி, அவருடைய உடன்படிக்கையை நிறைவேற்றி ரட்சிப்பை கொண்டு வந்தார். ஆகவேதான் இன்றைக்கு நீங்களும் நானும் ரட்சிக்கப்பட்டவர்களாக, தேவனோடு சமாதானம் கொண்டவர்களாக, வருங்கால நித்திய வாழ்வை குறித்து நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக ஒரு நாளிலே இந்த நித்தியமான சந்தோஷமான வாழ்க்கையை அனுபவிப்போம் என்பதிலே சந்தேகம் இல்லாமல் உறுதியாக நிச்சயத்தோடு வாழுகின்றோம்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.